உட்காந்து கூப்பிடுங்க. உங்கள் சாமி வந்து வெத்தலைக்கு வரல. எல்லாருக்குமே நான் வெத்தலையில் வந்து பார்த்து சொல்லிடுவேன்.
ம்.
தெய்வ ஒத்தாசை உங்களுக்கு வெத்தலைக்கு வரல. துண்ணூரில் பிடிக்கிறீ, பிடிச்ச துண்ணூறு அப்படியே நின்றுச்சுன்னா உங்களுக்கு தெய்வ ஒத்தாசை இருக்குது, இல்லைன்னா இல்லை.
ம். ம்.
புரியுதா? அஸ்திவாரமே சரியில்லை உங்களுக்கு.
ம். அத்திவாரம் எதனால அப்படி இருக்குன்னு தெரியல.
ஆத்தா வந்து சொல்லுவாள். ஏன்னா வெத்தலையில் நான் எல்லாருக்குமே சாமி இந்த சாமி வணங்குறீங்கன்னு தெய்வம் அப்படியே வெத்தலைக்கு வரும்.
ம்.
உங்களுக்கு நான் பார்த்தேன் ஒரு தெய்வம் கூட உங்கள் வெத்தலைக்கு வரல.
ம்.
அந்த வெத்தலைக்கு தெய்வம் வந்தாதே துண்ணூறு நல்லாயிருக்கும். இங்கே அஸ்திவாரமே எழுந்துக்கிட்டு நிற்கிது, உடஞ்சி கிடக்குது. வாழ்க்கையில் அஸ்திவாரம் நல்லா இருந்தால் தானே இந்த பேஸ்மெண்ட் நல்லா இருந்தால் தானே வீடு கட்ட முடியும்.
ம்.
அதுவே இங்கே சரியில்லாமல் இருக்குது.
ம்.
சரியாக்கா கூப்பிடுவோமா? மன உருகி கூப்பிடுங்க.
ம்.
ஆத்தா ஈஸ்வரி தாய் மாரியாத்தா ஏழைக்கு இறங்கினம்மா, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி. இந்த மாளுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, எதாக இருந்தாலும் தீரணும். ஆத்தா மன நிம்மதியை கொடுக்கணும், மன நிறைவை கொடுக்கணும். துன்பமே வாழ்க்கையில் வந்த மகளுக்கு தீர்த்து வைக்கணும். வாய்விட்டு கூப்பிடுதாயி.
ஆத்தா, ஆத்தா, நீயே தாத்தா ஏழைக்கு இறங்கி வாத்தா.
ஏழைக்கு இறங்கி வா ஆத்தா ஈஸ்வரி. துன்பமே வாழ்க்கையில் வந்த மகளுக்கு வரணும்.
என் வாழ்க்கையில இல்லாத நீதான் ஆத்தா.
ஆத்தா ஈஸ்வரி தாய் வா. கண்கலங்கி வந்து நிற்கிற மகளுக்கு என் தாய் தச்சுருவா வரணும். ஆத்தா ஈஸ்வரி எந்த செய்வன பில்லி சூனியா அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை எதுவாக இருந்தாலும் எடுத்தறியணும்.
தாயே,
என் குடும்பத்தில் என் பிள்ளை குடும்பத்தில் எதுவாக இருந்தாலும் எடுத்துறேன்.
ஆத்தா,
வாதாய் வச்சவ பெரியாள் நீந்தே பெரியாள் வாத்தா.
வாத்தா தாயே, நீனே வந்து சொன்ன எனக்கு எடுத்தா.
எந்த செய்வனையாக இருந்தாலும் எடுத்தறித்தா. என்னை பெத்த ஆத்தா ஈஸ்வரி உள்ள உருகி வரணும்.
என் பிள்ளைய சொல்லத்தா ஆத்தா, கொஞ்சம் வாத்தா, வாத்தா.
வாதாயி என்னை பெத்த அம்மா இந்த மாளுக்கு வந்து சொல்லவா.
என்ன
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உன் பக்கத்து வீட்டில் சண்டை வந்துச்சாத்தா?
பக்கத்து வீட்டுக்காரரு சண்டையெல்லாம் அவ்வளோ தெரியல.
இப்போ இல்லத்தா, கொஞ்ச நாள் ஆச்சு.
ம். ம்.
சரியா? ஒரு சின்ன சண்டை வந்துச்சே.
ம். ம். சின்ன சண்டை வந்திருக்கும். அது தெரியும்.
இப்போ இல்லத்தா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி.
ம்.
சரியா தாயி? உன் பக்கத்து வீட்டில்.
ம்.
சரியா தாயி?
முன்னாடியே பின்னாடியே தெரியல.
பின்னாடி வீட்டில்.
பின்னாடி வீட்லையா?
ம், ஞாபகம் இருக்கா இல்லையா?
ம். ம், வந்திருக்கும். ம்.
ம், சரியா தாயி?
ம்.
உன் வீட்டில் வந்து மன நிம்மதி இல்லை.
ம்.
சரியா?
ஆமாம்.
எது எல்லாமே உனக்கு விரைய செலவுதே. சரியா? குடும்பத்தில் ஆன சுகம் இல்லை.
ம்.
சரியா தாயி?
ம்.
ஏன் என் பிள்ளை இப்படி கிடக்குறேன்னு இப்போ உனக்கு தெரியலை.
ம்.
எது சொன்னாலும் காதில் வாங்க மாட்டேன்.
ம். அதான்.
உண்மையா பையா?
அதே உண்மையாதான்.
ம், என்ன சொன்னாலும் கேட்காம எனக்கன்னு இருக்கேன்.
உண்மை. ஆ.
வீட்டில் 10 காசு இல்லை, சம்பாதிக்க வழி இல்லை.
ம். அது சரி.
சரியா? வீட்டில் உன் வீட்டில் 10 ரூபா நீ வச்சு எடுக்கவே முடியாது.
இருக்கவே முடியல.
மனையை தடவி தடவி தாய் பார்க்குற. உழைச்சா கஞ்சி எதுவும் இல்லை, எதுவுமே இல்லை தாயி.
அதே உழைக்கவே முடியல. ம்.
மனசில் வலி வேதனை மட்டும்தான் சுமந்துக்கிட்டு இருக்க. சந்தோஷத்தை எதையுமே நீ சுமக்கவே இல்லை இன்ன வரைக்கும். இந்த அரசனை கை பிடிச்சி வந்து உழைச்சி கஞ்சி குடிச்சதே மிச்சம்.
ஆ. ஆமாம், மிச்சம்.
சரியாத்தா?
ம்.
எந்த சந்தோஷமும் இல்லை.
எந்த
4 பேர் மாதிரி வீடு கட்டணும், வாசல் கட்டணும், எல்லாம் பண்ணு, எதுவுமே இல்லை.
ஒரு
தொடச்சுக்க தொடச்சுக்கண்டே உட்காந்துருக்குது.
இப்பயும் நினச்சிருக்கேன்.
100 ரூபா கொண்டு போய் வச்சா உனக்கு 1000 ரூபா விரைய செலவு வருது. உண்மையா பையன்?
அப்படித்தான் வந்திருக்கு.
ம்,
இப்பயே வந்து ஒருத்தர்ட்ட வாங்கிட்டு தான் வந்திருக்கேன்.
அதைத்தேன் தாய் சொல்றேன்.
உனக்கே தெரியும்.
தொடச்சிருச்சுன்னு சொல்றீல, மனையே தொடச்சி போய் கிடக்குது.
ஆமாம் தாயே, எனக்கு
சரியா? என் பிள்ளை குட்டி சொல்லுபடி கேட்கவே மாட்டேதுன்ட்டு உண்மையா பையா?
அது உண்மைதான்.
ம், ஏன் மனையில் வந்து தேவையில்லாத வம்பு வழக்கு வருது வீட்டிலேயே?
அதையும் தெரியும்.
உள்ளூர் வீட்டுக்குள்ளதான் சண்டை.
ஆமாம்.
சரியா?
ம்.
வீட்டிலேயே தானாக சண்டை போட்டுக்கணும்.
ஆமாம்.
எங்கிட்ட சுற்றிட்டு வந்தாலும் ஒரு சண்டை நடக்கும் வீட்டில்.
ஆமாம்.
நடக்குதா இல்லையா?
நடக்குது.
ம், எதனால நடக்குன்னு தெரியலை.
ம். அதே எதனால தெரியல.
ம், யார் என்ன செஞ்சாங்க? ஏன்டா என் வீட்டில் நாங்கள் உண்டு எங்கள் வேலை உண்டுன்னு சட்டியை விளக்குனா ஒரு வேலைக்கு போனால் கஞ்சியை குடித்தோம், நாங்கள் வாட்டுக்கு இருந்தோம்.
ம். ஆமாம்.
ஆனால் இப்போ வம்புதே எங்கள் வீட்டில் இருக்குது.
ஆமாம். ம்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் சோறு சட்டி திறந்து சோறு ஓடுறப்பே சண்டை தூள் பறந்துடும்.
ஆமாம்.
பறக்குதா இல்லையா?
அது உள்ளது.
ம், மன நிம்மதி இல்லை தாயி, நொந்து போய் உட்காந்துருக்க, அழுக முடியலைன்னு சொல்லிட்ட.
ம். ம். அப்படித்தான். ம்.
யார்கிட்ட சொல்லி அழுகுன்னு தெரியல. உனக்கு உதவின்னு செய்யறதுக்கு யாருமே இல்லை.
தெரியல. இல்லை.
இன்னைக்கு உன் கையை பிடிச்சி தூக்கிட யாருமே இல்லை தாயி.
யாருமே
ஒரு துணி சொல்லுவேன், ஒரு குண்டியில் இருக்கிற துணி எடுத்து கொடுக்க நாதிலேன்னு சொன்னேன். சொன்னியா இல்லையா?
அது
என்னதாயி?
ஆமாம் தாயே.
ம், கஷ்டம் கஷ்டம்னு நான் பட்டா சொச்ச காலம் எங்கே போவின்னு கேட்டேன்.
நம்ம உதவிக்கு. ம். ம். அதே.
இந்த பிள்ளை ஏன் இப்படி சொல்லுபடி கேட்க மாட்டேங்குதுங்க? யார் அதுகளுக்கு எதுவும் பண்ணி வச்சிருக்குதாளா, இல்லை தானாக பண்ணிக்கிட்டு இருக்குதாளான்னு கேட்டேன்.
ம். ம்.
சரியா?
ம்.
இந்த ரெண்டாவது பிள்ளைக்கு கிரகாரி நடந்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
சரியா தாயி?
ம்.
அது உண்டு அது வேலை உண்டுன்னு இருக்கும்.
ம்.
யார்ட்டையும் வம்புக்கெல்லாம் போகாது.
ம்.
ஆனால் இப்போ எது சொன்னாலும் எது குத்தம் பாடிடும்.
ம்.
பாடுதா இல்லையா?
அதான் எங்கேயும் போடான்னா போக மாட்டேங்குது. ஒரு பக்கம் போகணும் சம்பாதிக்கிறதுக்கு.
அதுதான் தாயி கிரகம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
எது குத்தம் இப்போத்தையும் பாடுது. எது சொன்னாலும் சோச்சடி திறந்து கஞ்சியை குடிச்சுட்டு அது பாட்டு படுத்துட்டே கிடக்கும்.
ம். ம்.
நீ என்ன சொல்கிறது நான் என்ன செய்யறதுன்னு கேட்டுரும்.
ம். சரி.
அது பாட்டுக்குதே இருக்கும்.
அப்படித்தான் இருக்கு.
சரியா? இந்த பிள்ளைக்கு நல்ல வழியை காட்டுத்தான் இருக்க.
ஆமாம் தாய், காட்டுப்பாங்க.
அது அது என்னோட கஷ்டப்பட்ட குடும்பம்லாம் இன்னைக்கு வந்து பணம் காசுன்னு சம்பாரிச்சு பிள்ளைங்கனால இன்னைக்கு வீடு வாசல் சொத்து சோகம்னு வாழ்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் இருக்க இருக்க நான் தடவிக்கிட்டே வரேன்னு சொல்லிட்டேன்.
ஆமாம். எனக்கு அதுங்க இருக்குது.
என்னதாயி? இருக்க இருக்க நான் தடவிக்கிட்டே வரேன். பிள்ளையில ஆம்பளை பிள்ளையில பெற்று ஒரு நிம்மதி இல்லைன்ட்ட.
நிம்மதியே இல்லை.
அன்னைக்கு பெக்கிறப்ப சந்தோஷப்பட்டேன் நம்மளுக்கு கஞ்சி ஊற்றுங்கன்னு.
ஆ.
ஆனால் இன்னைக்கு வலிக்குது. இன்னைக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வரக்காம போச்சேன்னு இப்போ வலிச்சுக்கிட்டு இருக்கு உனக்கு.
எனக்கு எப்பத்தே வலி.
ம், அதில் பெற்றிருந்தா கூட இன்னைக்கு வந்து நம்மளுக்கு கஞ்சி ஊற்றி இருக்குங்க. இந்த பிள்ளை இப்படி பண்ணுதேங்கிறப்ப மன நொந்து உட்காந்துருக்கத்தா.
ம். ஆ, இங்கே இருக்கு.
சரியா?
ம்.
அந்த சண்டை வந்துச்சுன்னு சொன்னீங்க தாயி.
ஆ.
அவ வந்து உன் குடும்பம் எப்பயுமே நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற குடும்பம்.
ம்.
சரியா?
ஆ, அவ இங்கே இருக்காளா? எங்கே இருக்கா?
இப்போ இங்கே இல்லை.
ஆ.
சரியா? உன் கூட சண்டை போட்டா ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆ. ஆ, சண்டை போட்டா போடுவா.
அதுதே அவதே காரணம்.
அடிக்கு ஒரு வாட்டி. ம்.
எப்பயுமே உன்னை கரைச்சி கொட்டுறதும் உன் குடும்பத்தை கரைச்சி கொட்டுறதே அவள் வேலையே.
ம்.
சரியா தாயி?
அவங்களுக்கு வழி விடணும் ஆத்தா ஈஸ்வரி.
ம், உன் வீட்டு முன்னாடி பத்தினி மரம் நிற்கிதா?
நான் ஆ, எதிர்த்தாப்புல இங்கிட்டு இருக்குது சைக்கிள்.
அதை வணங்கி வா.
ஆ.
உன் மனைக்கிட்ட தானே நிற்கிது, அந்த தாயை வணங்கி வா.
ஆமாம். ஆ.
சரியா தாயி? வெள்ளி செவ்வாய்க்கு சாம்பிராணி போட்டு அதை வணங்கி வா.
ம். ஆ.
அது வளர வளர உன் குடும்பம் வளரும்.
ம். ம்.
சரியாத்தா?
வளரணும். மூத்தவனுக்கு சொல்லணும்ப்பா.
அதே தாயி, என் பிள்ளைக்கு வந்து கிரகத்தினாலதான் என் பிள்ளைய முடங்கி போய் கிடக்குதுங்க.
ம்.
அதுக்கு வந்து நல்ல இடத்துல பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், ஒரு வீட்டை கட்டணும், வாசலை கட்டணும், எல்லாரும் மாதிரி நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ஆசைப்படுறேன். ஒரு இடம் இருக்கிறதுக்கு இடம் இல்லை.
ஆனால் வந்து எதுவுமே உனக்கு விருத்தி அடையலை.
இடம் இல்லை.
நீ தான் சொல்லிட்டேல, எனக்கு பின்னாடி கஷ்டப்பட்ட குடும்பமோட இன்னைக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேல தாயி.
ஆ. இருக்கு.
இன்னைக்கு என் குடும்பம் ஏன் கஷ்டப்படுதுன்னே கேட்குற.
ம்.
அவ விடுற அவ சொன்ன வார்த்தையும் திட்டுந்தே.
அவங்க திட்டம் அவங்களுக்கு தான் தண்டனை கொடுக்கணும்.
அவதே எப்போ பார்த்தாலும் உன் குடும்பத்தை கரைச்சி கொட்டி கரைச்சி கொட்டி அந்த குடும்பத்தை ஒன்றுமில்லாம் பண்ணவே.
அது எனக்கு. ஆ.
அன்னைக்கு இன்னைக்கு நீ தாலி கட்டணும் போன நாளே வம்பு அவனாலே வரும் உனக்கு.
இப்போ அவளுக்கு நீங்கள் தான் வழியை விடணும். எனக்கு நன்மையை கொடுங்க.
அவ பேசி பேசியதே உன் குடும்பத்தை வீணடிச்சு உட்கார வச்சவ.
ஆ.
சரியா? சரியா தாயி? இந்த தாயிட்ட வந்துட்டு இல்லை, என் பிள்ளைகளுக்கு யார் என்ன பண்ணினாலும் சரி, என் குடும்பத்துக்கு எல்லாத்தையும் தீர்த்து என் பிள்ளைகளுக்கு நல்ல இடத்துல மாங்கல்யம் பூட்டணும், ஒரு இடம் வீடு வாசலும் அமையணும்னு சொல்லியிருக்க.
அப்படித்தான். ம். ஆ. ம். ம்.
ஒரு பொண்ணுட்டி கேட்டு வந்தால் ஒரு வீடு வாசல் இல்லை, ஆன வீடு வாசல் இல்லை தாயி உனக்கு.
ஆ. ம். இந்த பையனுக்கு டெஸ்ட் அடிக்க முடியுமான்னு டெஸ்ட் அடிக்கணும். ஆத்தாதே உதவி செய்யணும்.
3 மாதம் கிரகாரை இருக்கேன், கிர விலகட்டும், நான் விலைக்கு கொடுக்குறேன்.
ஆ. ஆ. ஆ.
என் பிள்ளைக்கு நான் வெற்றியாகி கொடுக்குறேன் தாயி.
வெற்றி இருக்குன்னா வெற்றி ஆகணும். என்னை கஷ்டப்பட்டு.
நீனும் வெகுபாடு பட்டுட்ட.
ஆ.
என் பிள்ளையில வந்து நல்ல இடத்துல போய் ஒரு வேலைக்கு சேர்த்து சம்பாரிச்சு ஒரு இடத்த வாங்கி ஒரு வீடை கட்டி ஒரு பொண்ணை கட்டி வைக்கணும் என் ஆயுசுக்குள்ளேன்னு சொல்லிட்டேன்.
ஆ.
ஒத்து வரமாட்டேங்கிறாங்க.
ஆ. அந்த பிள்ளைக்கு நீ தான் வழிகாட்டி.
ஒத்து வராதனால இப்போ மன வலியே உனக்கு. என் பிள்ளைகளுக்கு நல்ல புத்தியை கொடுதாயி, அதுக்கு கஷ்டத்தை தீர்த்து வைக்கணும்னு இந்த தாய் படுற பாடு அவங்களுக்கு தெரியலேன்ட்ட.
ஆ. புத்தியை கொடு. ஆ.
எதுக்காக படுறேன்? நான் சுகமாக இருக்கவா, என் பிள்ளையே சுகமாக இருக்கத்தேனே ஆசைப்படுறேன். ஆனால் என் பிள்ளைகளுக்கு புரியலேன்னு சொல்லிட்டேன்.
தெரியல.
சரியா? இந்த தாயிட்ட வந்த வரத்தை கேளுதாயி,
ஆ. அதை அறிவை கொடுத்து அந்த டெஸ்ட் அடிக்கணும். அந்த பிள்ளைக்கு நல்ல வேலை அடிக்கணும் தாயே. அதுவே எனக்கு
நான் தீர்த்து வைக்கிறேன் புடிதாயி.
இந்த பிள்ளைக்கு அறிவை கொடுக்கணும். அவங்க மக்கம் போகணும் தாயே.
அவளோட சண்டை வந்துட்டே இருமா முன்னாடி எங்களுக்கு.
அவன் முதல்ல சண்டை அடிச்சுட்டே இருப்பான். இப்போ பேச்சுவார்த்தைக்கு போகிறதில்ல.